தாராபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கோவில் நிர்வாகம் சார்பாக வெள்ளி ஊஞ்சல், ஏராளமான பெண் பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மாரியம்மன் கோவில் தெருவில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கோவில் நிர்வாகம் சார்பாக வெள்ளி ஊஞ்சல், வெள்ளி ஊஞ்சலில் மாரியம்மனின் உற்சவம் வைத்து குழந்தைகள், பெண் பக்தர்கள் உள்பட ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு சுவாமி ஊஞ்சலை ஆட்டி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் வளாகத்தில் உள்ள அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள மாரியம்மன் சுவாமியை கும்பிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற கோரி சுவாமி தரிசனம் செய்து சென்றனர்.